உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் எந்த கிழமையில் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இறைவனை வணங்கிட நாளும் நேரமும் பார்க்க தேவையில்லை. எந்த சமயத்திலும் இறைவனை வணங்கலாம். ஆனாலும் இறைவனுக்குரிய மிகவும் விசேஷமான தினங்களில் வணங்கினால் வேண்டியது வேண்டியபடி விரைவில் கிடைத்திட வழிவகுக்கும். எந்த இறைவனை வணங்கினாலும் முதலில் விநாயக பெருமானை வணங்க வேண்டும். சரி, இப்பொழுது எந்தெந்த கிழமையில் எந்தெந்த இறைவனை வணங்க வேண்டும்னு தெரிஞ்சுக்கலாமா? ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை வணங்கிட வேண்டும். இதனால் என்ன பலன் என்றால் நம்மை அறியாமல் செய்த பாவங்கள் ஒழியும், அரசாங்க ஆதரவு கிடைக்கும். திங்கட்கிழமையில் சிவபெருமானையும் ஸ்ரீ மகாலட்சுமியையும் வணங்க வேண்டும். நல்ல அந்தஸ்து உண்டாகும். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானையும் சக்தி தேவியையும் வணங்கினால் நோய்கள் குறையும், விரோதங்கள் ஒழியும், கடன்கள் குறையும், இன்னல்கள் மறையும். புதன்கிழமையில் ஸ்ரீ மகாலட்சுமியை வணங்கினால் நல்ல நண்பர்கள், நல்ல புத்திரர்கள் அமைவார்கள். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும். வியாழன் கிழமையில் மகான்களையும் தேவர்களையும் வணங்கினால் இன்னல்கள் மறையும், மன நிம்மதி உண்டாகும், திருமண தடை விலகும், கல்வி மேன்மை பெறும். வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு தெரிந்த இறைவனின் மந்திரத்தை உச்சரித்து வணங்கினாலும் வெகு சுலபத்தில் நன்மை ஏற்படும், வேலையில் வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமையில் சிவபெருமானை வணங்கினால் விரோதிகள் ஒளிவார்கள், உடலில் உள்ள ரோகங்கள் நீங்கும். அதே போல பெருமாளை வணங்கினாலும் செல்வம் பெருகும், நன்மை ஏற்படும்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.